தரித்த பரமக்கடவுள், முக்கந்தரித்த பரமக்கடவுள் அன்னவருக்கோ செருதுண்டனாகப்பட்டவன் அகோரமாக
பேர் பாடு. ஆ ஆ ஆ ஐயா பரம கடவுளே, நீங்க தான் படியாள கூட பரம கடவுளா?
அது அப அபரணித்தான்.
அப்படியா?
மிகவும் பக்தனாக இன்றைக்கு ஆயிரம் படங்களுக்கு அன்னம் அன்னதானம் அளித்தார்.
அண்ணன் வரசாத்து கொண்டிருக்கிறான்.
அது எப்படி என்றால் இந்த நாடக நாடகத்தினுடைய கதை எப்படி என்றால் எப்படி என்றால்
எப்படி
முக்கந்தரித்த பரமக்கடவுள் கடவுள் திரு திருவிளையாடல் என்று சொல்லலாம்.
கடவுள் பரம கடவுள் திருவிளையாடல் ஆகட்டும்.
திருவிளை திருவிளையாடல் ஏனென்று கேட்டால் மிகவும் பக்தி உள்ளவன்.
ஆ ஆமா, காலங்களிலே ஆமா பிறந்து பிறந்து ஆ
ஏற்கனவே காலங்களிலே சிறுதுண்டனானவன் கர்ணனாக பிறந்து கர்ணனாக பிறந்து சில அப்பொழுது கண்ணபிரானை பார்த்தார் நேராகத்தானே.
ஆ ஆமா ஆற பார்க்க போறாரு.
இன்றைக்கு இன்றைக்கு என்ன செய்ய போறார்? பகவானை பார்க்க போறார்.
ஆமா, பரம கடவுளை பார்க்க போறார்.
முக்கந்தரித்த பரமக்கடவை நேராக பார்த்தார் பார்க்க போறார்.
ஆஹா, பார்த்தால் பரம கடவுளை பார்க்க ஆகட்டும்.
அன்னைக்கு கண்ணனை பார்த்தார், இன்றைக்கு பரமக்கடலை பார்க்க போறார். அப்படி இருக்க இந்த நாடகத்தில் நாங்கள் நடத்தக்கூடிய சரித்திரத்தில் ஏதாவது குத்தா குத்தங்கள் இருந்தாலும் மன்னித்து அருள்மறி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்க ஆ ஆ இருந்தாலும் ஆ பணிவான வணக்கம்.
போகட்டும்.
ஆகட்டும்.
ருக்கு யசர் சாமம் அதர்வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்விக்கானம், பதினோரு புராணம், நூத்தி எட்டு போதினம், தொண்ணூத்தி எட்டு தத்துவம், முப்பத்தி ரெண்டு மேல தாளங்கள் எல்லாம் கற்று உணர்ந்த இந்த சபையின் முன்பாக நான் வந்தனே.
சொல்லக்கூடிய ஆ சாஸ்திரம், கல்வி கானம், புராணம், போதினம், தத்துவம் கற்றுணர்ந்த வந்த போது ஆ ஆ ஆ விளக்கமாக கூறுங்கள்.
நான் யார், எப்படிப்பட்டவர் என்று விளக்கம் நான் தில்லை ஏழாகும் நடராஜே. என்று சொல்பவர்க்கு எட்ட வரோம் அதிகம். என்று சொல்பவர்க்கு எட்ட வரோம் அதிகம். கையிலை
ஐயா, நீங்க தான் பரம கடவுளா?
கைலாயங்கிரியே பொற்பீடமாய் அமர்ந்தருளிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்தை படைத்த யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் கோடி சீவசந்துகளுக்கும் படியளந்து வரக்கூடிய பரமேஸ்வரன், சங்கரன், சதாசிவன், கங்காளன், காளமேனியன் அப்படி என்று சொல்லக்கூடிய பலவிதமான நாமத்தை தரித்த என்னுடைய பேரோ பரமக்கடவுள் என்று தெரிந்து கொள்.
அமுதருளிய நேத்திரம் படுத்த சிவசந்துகளுக்கும் சங்கரன், சதாசிவன், காலமேனியன் சொல்லக்கூடிய தரித்த பரம பரம கடவுள் நீங்க தானா?
ஆ, உண்மைதான்.
படி அளக்கக்கூடியவர் நீங்க தான். ஐயா, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஓ சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கஷ்டகால போக்கிடுவார். ஐயா பரம கடவுளே, பரம கடவுள் என்று தெரியாமல் அகடவடமான வார்த்தைகள் தெரிவித்தால் மன்னித்து பொருளரு வேணும்.
ஆ ஆ ஆ அப்படியே மன்னித்துக் கொண்டேன்.
ஆகட்டும்.
இந்த பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, அந்த யுகாதி கடவுளாய் விளங்கி வரக்கூடிய நாராயண பேர் உள்ளவரை அநேகம் வாழ்ந்திருப்பாய் என்று
வரை நீர் உளவரை விலை வரப்பட்ட ஆகட்டும். அப்படி அப்படி ஆ
பகட்டம். மங்கையோட நடின பாக, மங்கையோட நடின பாக. நான் வாசகினை அணிந்த வல்ல பரமசிவன். நான் வாசகினை அணிந்த வல்ல பரமசிவன். அங்கீகாரம் தஞ்சை அங்கீகாரம் தஞ்சை செய்தேன். அஞ்சை செய்தேன். ஏற்கனவே காலங்களிலே
காலங்களிலே
என் மருமகனாகிய பிரம்மதேவனுக்கும் என் மைத்துனராகிய கோபாலக்கண்ணனுக்கு இருவருக்கும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் போட்டி ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ போட்டி என்ன என்ன ஆஹா ஆ ஆ
போட்டி ஏற்பட்டு நான் தான் பெரியவர், நான் தான் பெரியவன் அப்படி என்று ஒருவருக்கு ஒருவர் சண்டை கொண்டிருந்தார்கள்.
சபாஷ்.
இந்த அண்ட பூமியெல்லாம்
உலக உலக பிரளயம் முடிந்து உலகத்திலே யாரையும் காணோம்.
காண நான் தான்
முதல்ல தோன்றவன் நானு, நான் தான் முதல் கடவுள்னு பெருமை சொல்ல பகவான் நான் தான் உன்னை பெத்தன்னு சொல்ல இருவருக்கும் சண்டை.
நான் இந்த யானை முதல் எருமைக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் கோடி ஜீவஜந்துகளை நான் தான் சிருஷ்டி செய்து கொள்கிறேன், நான் தான் பெரியாத அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா, ஆ இருவருக்கும் சண்டை.
ஆமா, ஒருவருக்கு ஒருவர் தோல்வி இல்லாமல் சண்டையிட்டுக் கொண்டார்கள்.
ஆ சரி.
அப்பொழுது பார்த்தார்கள் தேவர்கள் எல்லாம் ஓடி வந்து என்னிடம் முறையிட்டார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆ தேவர்களே, ஆ ஆ சேர்ந்து
முறையிட்ட உடனே கேளுங்கள் கேளுங்கள் தேவர்களே, எப்பா பிரம்மதேவா, மைத்துனா, நீ இருவரும் சேர்ந்து என்னுடைய பாதத்தை யார் ஒருவர் பார்த்தா பார்க்கிறீர்களோ,
பின்னாடி வா, கேமரா பிடிக்கிறான் பாரு. ஆ
என்னுடைய பாதத்தை யார் ஒருவர் பார்க்கிறீர்களோ, என்னுடைய சடாமுடி யார் பார்க்கிறீர்களோ அவர்கள் தான் பெரியவர்.
ஆ ஆ ஆ
அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ அந்த சரா
உடனே பார்த்தான். யாரு? என் மரும மக மருமகனாகிய பிரம்மதேவனும்.
அந்த சராசரங்க அந்த சராசரங்களுக்கு ஓர் உருவா நிக்கிறீங்க.
ஆ ஆமா, மருமகனாகிய பிரம்மதேவன் பார்த்தான்.
அப்போ யார் யார் போட்டி போட்டது பார்த்தார்.
அடா, அவர் காலுக்கிட்டே போறது நாம
காலை பார்க்கிற ஆள் நாம கிடையாது.
அதானே, நாம சிற சடாமுடி தான் பார்க்க வேண்டும் அப்படி என்று இப்ப பார்த்தார்.
சடாமணி பார்க்கணும். ஆஹா.
பகவானாகிய கோபாலக்கண்ணன் நமக்கு இந்த பாத தரிசனம் கிடைச்சாலே போதும் அப்படி என்று அவர் வர வராக அவதாரம் எடுத்தார் எடுத்தார் பிரம்மதேவனும் பட்சி அவதாரம் எடுத்தார்.
பாத சேவை கிடைச்சா போதும். எடுத்தார். ஆ எடுத்தார்.
அப்படி எடுத்த ஆகாயத்தில் வெகு நாளாக பறந்து கொண்டிருந்தான்.
யுகா யுக காலமாகத்தானே பறந்து கொண்டிருந்தார்.
ஆமா, நீண்ட காலமாக பறந்து கொண்டிருந்தான்.
ஆ
என்னுடைய சடாமுடியை பார்க்கவில்லை.
ஆஹா ம் ஆ
அப்படி பார்க்க முடியாமல் இருக்கும் தருவாயில் அவனுடைய ரெக்கையெல்லாம் உதிர்ந்து கலகலை என்று சென்று அவன் தேகமெல்லாம் குன்னி களைத்து போயிருந்தான்.
உயர்ந்து ஆ ஆ இருந்த தருணம்.
அந்த நேரத்தில் இவனை சோதிக்க வேண்டும் என்று என்னுடைய சடாபாரத்தில் இருந்த தாயங்கனியை கீழே இறக்கினேன்.
ஆ ஆஹா ஆ தாயங்கண்ணிய கீழே இறக்கி விட்டீர்.
உண்மைதான்.
ஆ
அப்படி தாயங்கனியை கீழே இறக்கின உடனே அந்த தாயங்கனியானது வந்து கொண்டே இருந்தது.
ம் சரி.
கேளும் தாயங்கனியே, எங்கு சென்று வருகிறாய் வர அப்படி என்று கேட்க உடனே அந்த தாயங்கனி ஈசனுடைய சடாபாரத்தில் இருந்து வருகிறேன்,
ஆ எங்க இருந்து வர ஆ கேட்க ம் ஈசனுடைய சடாபாகத்திலிருந்து யுக காலமாகத்தானே கீழே வந்துட்டு இருக்க.
நீண்ட காலமாக வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஒரு கால் பங்கு தூரம் தான் கீழே வந்திருக்க.
ஆமா, அப்படி என்று தெரிவிக்க கேளும் தாயங்கனியே, நான் பார்த்ததாக இந்த சபையில் கூற வேண்டும் அப்படி என்று கேட்டவுடனே தாயங்கண்ணியானவள் ஏற்றுக்கொண்டாள், ஒத்துக்கொண்டாள்.
ஆ ஆ ம் ம் ஆஹா கேட்ட உடனே சரி.
ஒத்துக்கொண்டவுடனே இந்த சபைகளெல்லாம் கூடியிருக்கும் நேரத்தில் தாயங்கனியானவள் வந்து நான் பார்த்ததாக கூறினாள்.
ஆ இருக்கும் நேரம். ஆ ஆ ஆஹா பிறந்தது.
எனக்கோ கோபம் பிறந்தது. அடிய தாயங்கனியே, என்றைக்கு உன்னுடைய பூ வாசமாகப்பட்டது, நீயோ கழுத வேட்டையாகத்தானே போக கடவுள்.
ஆ ஆ ஆ ஆ ம்
எந்த கோவிலுக்கும் ஆகக்கூடாது, தேவர்களுக்கும் நீ உப உபயோகக்கூடாது,
தெய்வத்திற்கு ஒன்ன வாசனை பொருள் எடுத்துட்டு போய் வச்சாங்களே, நீ ஒரு பொய் சொன்ன இல்லையா?
இருக்கக்கூடாது. ஆமா,
அதனால் தேவருக்கு உதாரண பார்க்கிறது
தேவர்களுக்கெல்லாம் உதவாக போக கடவுள்.
சாபத்தை கொடுத்தீர்.
சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ஆ
பார்த்தார் பகவானாகிய கோபாலக்கண்ணன் என்னுடைய பூமியை தோண்டி கொண்டு போய் என்னுடைய பாதத்தை பார்க்காமல் பார்க்க முடியாமல் முட்டி மோதி வெளியே வந்தார்.
ஆ ம் ஆ ஆமா.
முட்டி மோதி வெளியே வந்தவுடனே பார்த்தார்.
ஆ ஆ ஆ
நான் பார்த்தேன், பகவானாகிய கோபாலக்கண்ணன் நம்ம பாதத்தை பார்க்க முடியாமல் வந்து விட்டாரே.
கண்ணன். ஆ ஆ ஆ
அப்படி நீ நேராக சென்று நாங்கள் இருவர்களும் கை கோர்த்து இருந்தோம்.
ம் ஆ
அப்போது முட்டி மோதி நீ வெளியே வந்தது திருவிமோசனம் அப்படி என்று அந்த இடம் பெயர்
ஆ ஆஹா. பகவானாகிய கோபாலக்கண்ணன் பாதத்தை நோண்டிக் கொண்டே வந்து முட்டியிலே சீண்டும் போது ஐயோ மைத்துனன் வந்து தொட்டு விட்டாரே என்று குனிய கீழே குனியிற நேரத்துல சடாமுடியும் பார்த்துட்டார், பாதத்தையும் பார்த்துட்டார்.
ஸ்ரீமுஷ்ணம். ஆ ஆமா, தொட்டு விட்டாரே. அப்படி ஆ பாதத்தையும் பார்த்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஸ்ரீமுஷ்ணம் அன்னைக்கு.
இப்படி பார்த்த உடனே அந்த இடம் தான் ஸ்ரீமுஷ்ணம் அப்படி என்று பெயர் செக்க இருக்குது அந்த இடம்.
சரி சரி.
அப்படி இருக்க போகவா தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ
அடே நந்திகவனா தரித்த பூசியுடைகளாடே அரியாயன அரியாயன அந்த தரணி தனிலே முன்னா தேடே. விண்ணவர் என்ன தேடே
ஆ ஆ ராடகாரம். ஆ ஆ ம் ரெடி.
ஆ அப்படி இருக்க நான் இன்னே வெகு நேரம் வந்த வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆ இருக்க. ஆமா, ஆகிய காரணத்தால்
வந்தானோ புரிந்து நின்றேன், வந்தானோ புரிந்து நின்றேன் வந்தாய் சேர் நந்தி காவலாய்.
ஐயப்ப சரண அப்பள வரண கரிமல வாசா கரிவைவு போச்சா
போறியா? வரும்பா.
கரிமல வாசா கரிவைவு போச்சா
வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல, இல்ல. அப்படியே வீட்டுல படுத்துக்க.
முத்திர தேங்காய் உனக்கப்பா மூணாயிரம் கடனும் எனக்கப்பா. முத்திர தேங்காய் உனக்கப்பா மூணாயிரம் கடனும் எனக்கப்பா. ஓ சாமி சொரிமலை ஐயப்பா.
என்ன
நான் முத முத மாலை போட போது எனக்கு என்ன விளக்குன்னு எதுவும் தெரியாது.
போன போது தெரியாது.
என் குருசாமி வந்தாரு. ஏ தம்பி தம்பி நீ மாலை போடணும்னா என்ன பண்ணணும்?
குருசாமி வந்தார். தம்பி போடணும்னா என்ன பண்ணா?
காலையில நாலு மணிக்கெல்லாம் ஏஞ்சி குளிக்கணும்.
ஆறு மணி குளிக்கணும்.
ஏன் நான் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் குளிப்பேன். ஆமா, காலையில நாலு மணிக்கெல்லாம் ஏஞ்சி குளிக்கணும்.
போக்கா
குளிக்கணும்,
தாலி காட்டி பட்ட பட்டியா திருநீர் அணியணும்.
அணியணும்.
அதோட மட்டும் இல்லடா, வச்சா
ஆ
கிளம்பு.
கழுப்புறம் ஏத்தனா தரிசனம், அங்க வச்சா தரிசனம், காலில் கும்பிட்டா தரிசனம்.
தரிசன தரிசன தரிசன.
ஐயோ பயமாக்குது.
குருசாமி பேச்சு கேட்டுவிட்டு என் பைப்பு எப்படி தெரியுமா போச்சு?
கேமராவை தூக்க வச்சு முடியுதுடா.
குருசாமி பேச்ச கேட்டு அரக்காடி போய்க்கு போட்டு, குருசாமி பேச்ச கேட்டு அரக்காடி போய்க்கு போட்டு, கற்பூர தீபம் உனக்கப்பா இந்த கடங்கார தொல்ல எனக்கப்பா.
ஏய்
பாடுங்க உக்கால மூச்சை வாங்க விட மாட்டீங்களா?
எவ்வளவு வாங்க மாட்டா காலைல?
பூச்சி ஒன்று எடுத்துட்டு வந்து புதைத்தலா?
குருசாமி பேச்சு கேட்டு அரகாணி
கேட்டு
பூச்சி ஒன்று எடுத்துட்டு வந்தா கடிக்கிற அதெல்லாம்
போய் போட்டு
போய்க்கு போயிட்டு
செல்லு எடுத்தா
என் குடும்பம் கடங்காரன் தொல்லையா போயிட்டு இருக்குது.
இரும்பு இரும்பு லாடி.
மாலை போடுறதுக்கு இந்த கதை.
ஆமாண்டா. ஆனா அந்த குருசாமி இருக்கிறாங்க பாரு, வச்சா தரிச்சுனா போனா தரிச்சுனா அவன் மாடி மேல மாடி வச்சு போட்டு தரான்.
ஆமா ஆமா, பிரச்சனை அவன் கட்டுறான் போடுற போறான்.
ஆமா, இந்த குருசாமியா போறவன் பூரா தட்சிணை வாங்கி அவன் குடும்பம் நல்லா போயிட்டு இருக்குது.
ஆமா, போயிட்டு இருக்குது.
நம்மளாட்டம் பக்தனா போற பாரு, ஏமாத்திட்டு போற பாரு.
உட்காந்து கிடக்குறான். அதாங்க எதுக்கு எதுக்கெல்லாம் என்ன பண்ணுங்கிற?
எதுக்கு குருசாமியா இருக்கிறவங்க வட்டி கூட்டி சம்பாதிக்கிறாங்க. எப்படி ஆள் தெரியுமா?
ஆ இங்க
இப்ப அதே மாதிரி ஆள் தான் வெளியே வந்துக்கிறாரு. ஆ, அவரை நான் பார்க்கணும். இந்த குருசாமி வேஷத்தை அவுத்துடணும். இதை புடிச்சு போ.
அடே தோழமார்களா,
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
இந்த கணம் பொருந்திய சபை முன்பாக வந்தேனே, நான் யார், என்னுடைய பெயர், எந்த நாட்டை சேர்ந்தவன் தெரியுமா?
ஆஹா, வந்த பொழுது யார் பெயர் சேர்ந்தவன்? எனக்கு இது தெரியாதா? இது தெரியாதா? நான் ஊரங்காலில் வந்து இங்க பேச மாட்டானே. எனக்கு தெரியாது. இந்த பாலப்புட்டிலே வித விதமா பால் கறப்பாரு.
யாரு? பாலப்பட்டிலே பால் கறப்பாரு,
மாட்டு பண்ண வச்சுக்கிற பால் கறந்து ஊத்துவாரு, தென்னந்தோப்பு வச்சுக்கிறாரு, நிலம்பலம் வச்சுக்கிறாரு.
ஊத்துவாரு, வச்சுக்கிறாரு.
ஆனா அதோட முக்கியமான தொழில் ஒரு தொழில் இருக்குதுடா.
என்ன தொழில்?
இந்த கடை இந்த கடை வச்சுக்கிறாங்க பாரு, பொட்டி கடை, ஹோட்டல் கடை, மளிகை கடை, எல்லா கடையும் வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமா, ஆமா,
ஊர் ஆளுங்களாம் வட்டி மேல வட்டி மேல வட்டி மேல பணம் கொடுக்குறது. அந்த வட்டியை வசூல் பண்ணி தீங்கிற முருகேசன் எனக்கு தெரியாது.
என் கூட இருக்கிற குயின் குயின் ஒண்ட வேணாம். ஏன்
ஏண்டா கரெக்டா பேர் சொன்ன?
சரியா சொன்ன.
என்ன பேர் மாத்தி சொல்லிட்டு
அந்த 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 வேலத்துல வந்திருக்காரு.
ஓ, அப்படி இல்ல, இப்ப வேற வேலை வந்துக்கிறேன்.
வேற வேலத்துல வந்திருக்காரு.
நீ அதை எதுக்கு தூக்கிட்டு வர?
அப்ப நீ சொன்ன சொல்லுங்களா?
உள்ள சட்டி போடாத கட்டி சொல்லுங்க இளவரசி.
தோழமார்களே, நான் யார் என்றது தெரியுமா தெரியாதா?
விளக்கமாக சொன்னால் தெரியும்.
இதை தெரியும்.
ஆகட்டும். காட்டுல மேய்ஞ்சு விடும். டேய், நாம நாலு பேரும் மாடு ஓட்டு போறோம்.
ஓட்டு போறீங்க.
நல்ல நல்ல விளச்சலா பார்த்து உள்ள விட்டுட்டு குண்டா கரெக்டா பேசுறான் பாரு. இவன்
ரெட்டியார் உள்ள கோயம்புத்தூர் அங்க விடு.
நாம குண்டா அடிக்கிறோம்.
ஆ
எவன் வந்து கொல்லிக்காரன் கேட்டாலும் சரி, என்ன குஞ்சு குஞ்சு பாக்குறான்.
கேட்டாலும் சரி, பாரு, நான் சொல்றது சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
அடிபட்டு வந்தா நீ தாண்டி புள்ளக்காரி, ஓமா தாண்டி மேய்ச்சண்ணா சாமி ஏன்ட்ட ஒண்ணும் கிடையாது.
கொஞ்சம் இரு. அங்க ஜோடிக்கு ஜோடிக்கு ஒண்ணு ஆகுது.
திரும்படா.
காட்டுறபடியே ஐநூறு ரூபா இல்ல. நாலு நாளா குச்சி குச்சி அடிக்கிறேன், இன்னும் பத்து ரூபா இல்லடா உனக்கு ஐநூறு ரூபாடா. சிரிக்கிறானே. ஐயோ, யாராச்சும் குத்துருங்கன்னா இப்ப வந்து குத்தி விடுங்க. மறுபடியும் அவங்க கதையை எடுக்கும்போது குத்தக்கூடாது.
தடி கொடுத்துட்டேன், பொடி கொடு.
ஏய், ஆ பொடி கொடுத்தால் ஏண்டா ஓசியில பொடி கொடுத்த நாசியில காசிக்கு போனாலும் கருமம் தொலையாது.
ஆ ஆ ஓசி ஓசியில பொடி. அடடடடா தாத்தா இங்க வா. பொடியை வைத்துக் கொண்டு போடுவோருக்கு இல்லை என்றால் அடிலே மூலம் வந்து அப்பவே கைலாயம் போயிடுவேன்.
பொடியை வைத்துக் கொண்டு இல்லை என்றால் அடியில பொடியா பொடியா அதே கூட ஒரு பொட்டாப்பா.
ஏன் எடுத்து கொடுக்க மாட்டியா?
இருடா
ஆ என்ன பொடியை வச்சுட்டு கொடுக்குற மாதிரி பேசுற?
இந்திரா
ஆ அப்படி கொடு.
புஷ்.
ஆஷ்
ஏய்
ஆஷ் ஓ தாத்தோய், உன் பொடி என்ன?
ஆ நல்லா நல்லா இருக்குதா?
தாத்தா பொடி நல்ல வேலை செய்யுதுடா,
உன் தாத்தா உன் பொடி நல்ல வேலை செய்யுது.
சொர சொரன்னு ஏத்தா நல்ல வேலை செய்யுதா?
ஆமா,
சூப்பரா வேலை செய்யுது தாத்தா பொடி.
என்ன வேலை செய்யுது?
அவங்க உணவு கொடுக்குற மாதிரி என்ன தின்னுற மாதிரி.
இந்த ரெண்டாவது ஒன்று போயிடும் போட்டு பாரு.
இந்த போறியடா போறியடா, இந்த பொடி கதை கேட்டவன் எவன்டா? இந்த இவன் தான்டா.
அங்க உட்காந்து முன்னாடி
சரி ஆகட்டும் தாத்தா, உன் பொடி நல்லா இருக்குது, உன் தடியை தூக்கிட்டு நாம போயிடலாம்.
ஆ ஆ ஆ அப்படியே இருக்கட்டா.
ஆ
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமா குழவென வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
ஆண்டி வேண்டி தோண்டி.
அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தான்.
இப்ப நீ யாரு?
அதுக்கு என்ன விளக்கம்?
என்ன விளக்கம்? என்ன விளக்கம்? விளக்கமா சொல்லினா விளக்கமா எடுத்துட்டு வந்துருவாங்க.
உன்னுடைய பொருள் தாயாருடைய கற்ப குளத்திலே ஒரு குழந்தையானது இருக்கும் வேளையில் பத்து மாதம் முடிந்த உடனே இந்த குழந்தையானது வெளியே திரும்புமா?
ஆமா, வேலையில் ஆமா, ஆமா, நேரத்தில்
அந்த நேரத்தில் இறைவனாகப்பட்ட பரமேஸ்வரர்
ஏ தம்பி
ஆ
இந்த தடியால ஒரு தவ உச்சால குத்துவாராம்.
உட்கார்றா குட்டி பையா.
ஆ ஆ
ஐயா, நாம போக மாட்டேன் போக மாட்டேன்
இந்தாங்க அவன் சொட்டர் போட்டுக்கல.
அப்படின்னு சொன்னாங்க.
வெளியே இந்த
ஆமா,
தம்பி துணி போட்டு.
பாதாளாகிய பூமியில், இந்த நரக பூமியில் நான் சென்றால்
பூமியில் யாய் சென்றால்
சண்டை போடுவாங்க நின்னாக்கா.
சென்றால் எனக்கு அந்த புத்தி வந்துவிடும். ஏன்னா ஒன்றான அத்தனை கெடுக்கிறோம்
அதாவது வயிற்றுல இருந்துட்டு குழந்தை சொல்லுமா, பூமியில நான் போய் வீழ்ந்தேன்னா இந்த பூமியில செய்யற அக்கிரமா ஐசட்டியம் அக்கால வச்சுக்கிறது எல்லாம் நம்ம நடக்கும், அதனால நான் பூமி அதனால நான் போகல அப்படின்னு சொல்லுமா.
சொல்லு இருந்தால் அக்கிரமே நடக்கும். அதை நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன், அவங்க கூட நானும் கூடிக்குவேன்னு சொல்லுமா. ஆமா.
நீ எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நீ வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு குச்சி எடுத்து குத்துவாரு.
ஆ ஆ குத்தி தள்ளி விட்டுவாரு.
அதுக்கு என்ன இருக்காது.
ஏன்னா அந்த தாய் இருக்குமா இல்லாத இருந்தா சரி போனால் போகட்டும்.
ஆ போகட்டும்.
நான் எப்ப வந்தால் எப்படி வந்தேன், இந்த கோலத்தில் எதற்காக வந்து?
ஆளு ஆ விளக்கமா சொன்னாதாங்க தெரியும். கண்டிப்பா.
கைலாயகிரிய ஒப்பிடமாய் வந்துடைய இரண்டாயிரத்தி பதினோரு ஏற்றிருந்த படைத்த என்னுடைய பெயரோ பரமேஸ்வரர்.
ஆ அந்த படைத்த பெயரோ ம் அடி மண்டை போய்
ஏண்டா ஏண்டா என்னடா சொல்றான் விளக்கத்தை சொல்லு.
இல்ல அவரு என்ன அரிசுமாங்க பாரு, எம்மா அற்புதமா அப்படியே கால் மேல காலை போட்டுக்கிட்டு, தலையில பாம்பு, தலையில கங்கா தேவி, பக்கத்திலே பார்வதி தேவி.
கால் போட்டுக்கிட்டு கா ஆ கா கா பக்கத்துல காளங்காடு.
ஆ எப்படி ஏறிக்கிட்டு எம்மா அம்சமா திரிசூலம் கையில வச்சுக்கிட்டு எம்மா
ஆ அம்சம். ஆ எப்பா எப்பா ஆ
மண்டே மண்டே ஆய் ஆய் ஆய்.
அடிக்க விடுவோம். அந்த வார்த்தை யாருக்கும் வரக்கூடாதுப்பா. உனக்கு இந்த மூணு நாளா கொடுத்தது யாரு உனக்கு
இல்ல பரம கடவுள பின்ன கோவம் வராது எனக்கு.
சரி இருக்கட்டும்.
ஆ
நான் எதற்காக வந்தேன்?
ஆ எதற்கு இந்த உருவம் செய்கிறார்களோ?
யார் யாரு எப்படி செய்கிறார்களோ அவர்களை சோதிக்கக்கூடிய ஆள் நான்.
ஆ ஓ ஆ தினத்திலே ஏய் கம்னா டேய் கம்னா
அதனால இந்த வேஷம் நேற்றைய தினத்திலே சும்மா சொல்லி சொல்லி அது பிடிச்சு போச்சு எனக்கு. நேற்றைய தினத்திலே சிறுதொண்ட பக்தன் எனக்கு அவன் பிள்ளைய சரியாக சமைத்து போட்டான்.
ஆ ஆ போட்டு விட்டார்.
அவனுக்கு காட்சி அளித்தேன்.
ஆஹா ஆமா.
காட்சி அளித்து அவனோடு அவன் என்ன செய்தான் அவன் மனதிலே நினைத்துக் கொண்டான்.
ஆ அவன் அகந்தே அடக்க வேண்டும்.
தானங்கிற கர்வம் கொண்டான். அவனுடைய அகந்தை அடக்க வேண்டும் அப்படி என்று அடே சிறுதுண்டா காரைக்காலுக்கு வா, உன்னை விட பக்தியில் மிகச்சிறந்த அம்மன் ஒன் ஒன்று இருக்கிறது.
ஆ ஆ தெரியுதுண்டா? ஆ ஆ ஆள்
ஏன்னா ஆறு மாத கர்ப்ப கோலத்திலே தன்னுடைய புருஷனை விட்டு பிரிந்தால் அவன் எப்ப எப்பேர் வந்த பக்தியோடு இருக்கிறான்.
அடுத்தவங்க பொருளை வாங்கி ஆ விட்டு பிறந்த பிறந்தாலும் இருக்கிறான். ஆகட்டும், நீ பேசு.
பக்தியோடு இருக்கிறான்.
இருக்கிறான், பார்க்கிறேன்.
அதை நீ நேராக வா, நான் காட்டுகிறேன் அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆஹா தெரிவித்தீங்க இந்த உருவத்தோட யாரு
அதனால நான் வந்தேன். அப்படி இருக்க நான் இந்த இப்பொழுது சிறுதுண்ட பக்தனே நல்லா போயிட்டு சட்டை கட்டி
இருக்க? ஆ ஆ ஆ ஆ போதுமா?
சிறுதுண்ட பக்தனுக்கு காட்சி காட்ட வேண்டும்.
ஆ காட்ட வேண்டும்.
அதனால வேண்டி நானும் சிறுதுண்டனும் இந்த வேடத்தை விட்டு, ஏனென்றால் நான் ஈசனுடைய வேடம் அப்ப இருந்தனா பரமேஸ்வரர் வேடம், அதை மறைத்து சாமியாராக நானும் சிறுதுண்ட பக்தனும் சாமியாராக போறோம்.
வேண்டி ஆ விட்டு, ஆமா மறைத்து சாமியார் உருவம் மாறி ஆ ஆஹா எங்க போகணும்?
எங்க போகணும்? காரைக்காலுக்கு போகணும்.
காரை காட்டாமனை பார்க்க வேண்டும்.
காரைக்காலுக்கு போக வேண்டும், போக வேண்டும்.
ஆமா. ஆ
போலாமா? ஐயா வனமா வனகண
அந்த நொச்சு குச்சி வந்தாலும் என் சாமி உனக்கு நொழுவு புத்தி போகலையோ? உனக்கு ஐந்து குச்சி வெட்டி படபாலத்து முறிக்காத உனக்கு அசையாம படை கட்டி அந்த ஐந்து குச்சி வெத்தாலும் உனக்கு அந்த அலுப்ப புத்தி போகலையோ? சீம பெருங்காயம் என் வடபாலத்து முறிக்காத உனக்கு சிரிச்சு போன சாராயம் நீ சிந்தாம குடிச்சிருந்தா இந்த சீமையில சில காலம் வாங்கியிருப்ப. நீ சிரிச்சுக்கிட்டே குடிச்சதால என் சாமி சிவலோகம் போனாரே. சிவலோகம் சிவலோகம் போனாரே.
உன் கூட வர முடியாது கட்சி விடுறேன். யாரு? நான் என் கூட வர முடியாதுன்ற நான் போகிறது நான் இந்த இடம் போகிறேன்.
நொச்சி குச்சி வெட்டி என் சாமி உனக்கு நொடிக்காம படை கட்டி அந்த நொச்சி குச்சி வெந்தாலும் பட பாலப்பட்டு முடிக்காத உனக்கு நொழு குச்சி போகலையே.
போன்றேன். நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு
கோவிந்தாயப்பா போனா நாத்தம் அடிச்சிட்டு போகுது. நான் என்ன பண்றேன்? சத்தியமானவே எல்லாத்துக்கும் தயாரா வந்துக்கிறேன். இல்ல போன நாத்து அடிக்குன்னு சொல்றேன், அவன் பிரிட்ஜில் வச்சு பாதுகாக்கிறான். ஏண்டா அம்மா நல்ல மனுஷனாடா? ஏய் ஆமா சொல்றேன் பாரு. ஏன் கணக்கு வைக்கலாம் நல்லா பாப்பாரா? இல்ல வட்டி கணக்கு பார்த்து பார்த்து ஏமாத்தி ஏமாத்தி ஊரை ஏமாத்துற மாதிரி கேள்விப்பட்டேன்டா, அதுக்கு தான் சொன்னேன். அப்படியே இல்லையா? எப்படியா புரிஞ்சாச்சா?
ஓட்டு ஓட்டு வருஷம் போல ஓட்டு.
என் சாமி
மேய்க்கிறது வேணுமா? One is M ten M ten மூணு சிப்பு போட்டு
கம்முன்னு தான் இருக்கணும்டா. உங்க கொடுமை தாங்கல எனக்கு.
ஒரு சிப்பு ரெண்டு சிப்பு ஏன்டா போடு, மூணு சிப்பு கிடைக்கும்.
நீங்க பண்ற கொடுமை என்னமே உள்ள ஈர்த்துக்கிறோம் எனக்கு.
நீ ஃபுல்லாக வேணா போடு.
என்னது அவன் என்ன சொன்னா சொல்லு, நான் ஒன்னும் ஈர்த்துட்டு போட மாட்டான் அவனை.
இல்லைண்டா.
எம்மோ ஓ எம்மோ என் சாமி எனக்கு
ஒரு சிப்பு இருக்கு. என்டனா
என்ன சாமி
ஒரு வாய் சோத்துக்கு புள்ளி அடிச்சு கொண்டு புட்டியே படுபாவி முண்டை.
எம்ப்ளாய்டு ஏதோ
அவசரப்பட்டு பையா, அவசரப்பட்டு.
அதான் பெண் புத்தியோ பின் புத்தின்னு சொல்லுவாங்களே.
ஆமாண்டா,
என் சாமி கனவு போன பேருக்கு ஆறு மாச குழந்தையில இருந்து வகுத்துல வச்சிருந்து காப்பாத்துனிய.
எங்க இருக்க மாட்டேன்.
ஒரு வாய் சோத்துக்கா உனக்காக அடிப்பாங்க. ஏடிய பாவி முண்டை.
சும்மா தாண்டா அடிச்சேன் விளையாட்டுக்கு.
என்னது
சும்மா விளையாட்டுக்கு தான் பையா அடிச்சேன்.
விளையாட்டு அடிச்சுதான் மண்டை உடஞ்சி ரெண்டா பொழந்து போய் கிடக்குது.
விளையாட்டுக்கு அடிச்சேன்
இல்ல அந்த மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷன், பையனே காய்ச்சி வச்சுட்டு வேணுமாடான்னு சொல்லி சொல்லி எடுத்து கொடுப்பாரு.
மனுஷன்.
நான் யார் எடுத்து கொடுப்பா? நீ குடியா? இல்ல நீ குடிப்பானுக்காக. என் சாமி ஓ சாமி சாப்பிட்டியாடா சாமி ஒரு வார்த்தை கேட்பியே, இல்ல ஓட்டுக்கல்ல போய் சாப்பிட்டு வாடான்னு சொல்லுவியே. என் சாமி
என்னது?
என் கண்ணுடா அது, அவர் கண்ணாடா அது.
என்ன சொன்னாங்க?
என் சாமி அந்த காசு எங்க வச்சுக்கணும் மட்டும் சொல்லி சாமி, நீ கூட அங்க ஓடி போடுறேன். ஆனா நீங்க இருந்தாலும் இருக்கிறீங்க பாருங்கடா ஐயாப்பா. உங்களை கொண்டுட்டு போய் எங்க தான் கொண்டு போய் கொடுத்தனே தெரியல. என் கையில இருக்கிற காசு எனக்கு கண்ணை நல்ல
என்ன சாமி போனால் போகட்டும், மகன் மகன் செத்தவனின் வரப்போறது கிடையாது, மாண்டவர் வருவது கிடையாது.
ஏம்மா அதான் பூர்த்தி அப்புறம் என்ன போகட்டும். ஆண்டாண்டு மயிலாலும் ஆண்டவர் கிடையாது கிடையாது.
மகனானவன் பாயிலே சுருட்டி பரண மேல் எடுத்து வைத்து விட்டு செருதுன் பக்தர் வர நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ
அவர் வந்தவுடனே இந்த ரகசியத்தை மூடி வைத்து வாடா அங்க.
கல்லு நெஞ்சு காரி கருமம் ஒண்ணுமில்ல. என்ன உங்க கூடலாம் இருந்தா அங்க பதிரு பின்னி போடுவோம் கைய. ஒரு பில்லி அடிச்சு நீயே பேசி போங்கடா. இல்ல ஒரு புள்ளி அடிச்சு பாயில ஒரு புள்ளி அடிச்சு சாவடிச்சு போட்டுட்டு பாயில சுருட்டி பரணி மேல வச்சுக்கிட்டு சாமியாருக்கு சோறு போறது முக்கியமாடா?
ஆ ஆ
இல்ல சாமியார் முக்கியமா?
அதான புண்ணிய காரியம் அந்த சாமியார் முக்கியமா?
என்னது ஆம்பளை ரெண்டாயிரத்துல வந்தாங்க. ஆறு மாதம் புள்ளதான் விட்டு செத்துட்டா ஆம்பளை. புள்ளியாச்சி இருந்தா ஏதாச்சும் ஒரு கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுத்துருக்கோம். அதையும் ஒரே வேலை அடிச்சு போட்டுட்டு பரணி மேல வச்சுட்டு சாமியார். நான் சாமியார் பார்க்கல, ஒரு மாமியார் பார்க்கல போய்.
எப்படி இருந்தாலும் விரதத்தை விடக்கூடாது.
அப்பயும் விரதம் தான் முக்கியம்.
விரதத்தை முடித்த பிறகு மகனானவன் எடுத்துக்கொண்டு அப்புறம் தகனம் செய்து நடக்கும்.
ஆனா ஆனா ஒன்னாட்ட படுபாவி இருக்கிற வரைக்கும் இந்த ஊரு பெத்த மாவனை இடக்கம் செய்யறதுக்கே
ஏண்டா உருப்படாது, உருப்படாது. இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் உருப்படாது,
நீ இருக்கிற வரைக்கும் உருப்படாதா? ஆமா, ஆனா இது மாதிரி இருக்கிற வரைக்கும் உருப்பட ஊருப்படாதடா.
உருப்படாது, உருப்படாது. சரி, போனால் போகட்டும், நேரம் போய் கொண்டிருக்கிறது.
ஆகட்டும், பாவம் பாவம்.
அதாவது மகனை திரும்ப அடக்கம் செய்ததுல ஒரு பக்கம் ரத்தம் தான் ஓடிட்டு இருக்கிறது.
ஆ இருக்குது.
அதுக்கு ரத்தம்.
இங்க வாயா.
இருமா, கொஞ்ச நேரம் கீழேயாவது உக்காந்துருக்கட்டும்.
இந்தால இதை போட்டு உக்காருயா. போடு. அஞ்சு இதை போட்டு அவனை
ஐயா தாய்மார்களே,
நாங்கள் நீ சொன்ன பிரகாரம், நாங்களும் சொன்ன பிரகாரம் கங்கை கரை சென்று பாடகரை செய்து
நாங்களும் சொன்ன பிரகாரம் சென்று
இந்தாப்பா படுப்பா
செய்துவிட்டு
வந்துவிட்டோம்.
அங்க படு.
இப்பொழுது கொடுத்தால் நாங்கள் அன்னபூசை செய்கிறோம்.
ஏமா சரி நில்லு.
இதோ ஜலம் தருகிறேன்.
ஆகட்டும்.
கால் கீழே கீழே வர மாட்டேங்குது, காலு மேலே தான்
காலை வைக்கிறானா பாரு.
குருவே, எனக்கு தண்ணி ஊத்த மாட்டியா?
இருக்கு.
எப்பா சிசியா வந்துட்டாயா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் குருவே.
ஆமா அப்பா.
ஏன்னா சாப்பாடுன்னா மின்ன மின்ன நினைப்பேன் நானு.
ஆமா, இங்க கையேட்ட
ஆ இவன் தலையில ஊத்து. ஆஹா, கை வைப்பியா?
சுத்தமா கைட்டா.
இன்னொரு உன் குடும்பம் கை வைக்கிற போனா.
நான் உட்காருக்க
யாரும் தெரியாதுடா, கை எடுத்து எடுத்து காட்டுறா.
நான் இல்ல, அவரு என்ன முறைக்கிறேன்?
என்று சொல்லக்கூடிய நான்காவது அடையும்படியாகத்தானே வரத்தை அளிக்கின்றேன்.
அளிக்கின்றேன்.
ஏற்கனவே காலங்களில் சிறுதுண்டனை சிறுதுண்டனை சோதித்தேன்.
காலத்திலே சோதித்தேன்.
அவனுக்கும் ரதம் வருகிறது, உனக்கும் ரதம் வருகிறது.
வருகிறது வருகிறது.
இப்பொழுது ரதத்தில் ஏறுங்கள், போகலாம்.
ஏறுங்கள்.
சிறுதுண்டா. ஆ.
அம்மா, இதோ சிறுதுண்டனும் வந்து விட்டான். இதோ ரதம் வருகிறது, அப்படியே ஏறுங்கள்.
சரியாக.
ரதம் அதைய பூட்டினார், ரதம் அதை பூட்டினார். அதிக வேகம்
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போறா போயிடுறா போயிடுறா பிளாக்
ஐயா அப்புறம் நீ வா, நீ
ஆகட்டும்.
என்ன வந்து மாட்டி வந்து நீ போற.
ஐ.
போகுது போறான் காசு சுத்தி தான் இருப்பாங்க. தாத்தாவே சுத்தி இருக்கும். அவங்க ரெகுலரா ஆட்டோ ஆட போறாங்களா தினமும்.
இதோ கீழே விழுந்துருச்சு.